இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidariன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரும் ருத்ராட்சத்தின் சிறப்புகளை பத்தி சொல்ல போறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். சிவபெருமான் கண்களிலிருந்து தோன்றியது ருத்ராட்சம். அதை அணிபவரை அவர் கண் போல காப்பாற்றுவார். எனவே அனைவரும் கண்டிப்பாக ஐந்து முகம் ஒரு முகம் ருத்ராட்சமாவது எப்போதும் அணிந்திருக்க வேண்டும். ருத்ராட்சம் அணிந்தால் மறுபிறவி இல்லை. இறைவனுக்கு ஒருவர் மீது கருணை இருந்தால் மட்டுமே ருத்ராட்சம் கழுத்தில் அணியும் பாக்கியம் கிடைக்கும். ருத்ராட்சம் முழுக்க முழுக்க சிவபெருமானுடையது. சிவபெருமான் கண்களை விழித்து ஆயிரம் வருடங்கள் கடும் தவம் இருந்து அவர் கண்களிலிருந்து தோன்றியதே ருத்ராட்சம். ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டவர்கள் சிவ குடும்பத்தில் ஒருவராவார். நீராடும் போது ருத்ராட்சம் அணிந்திருந்தால் கங்கையில் குளித்த புண்ணியம் கிடைக்கும் என்கின்றது புராணங்கள். மேலும் ருத்ராட்சம் அணிபவருக்கு லட்சுமி கடாட்சமும் செய்யும் தொழிலில் மேன்மையும் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் ஏற்பட்டு பகவானின் பேர் அன்பும் ஆனந்தமும் கிடைக்கும் என்று சிவ மகா புராணம் கூறுகின்றன. ருத்ராட்சம் அணிந்து தினந்தோறும் நூத்தி எட்டு முறை எழுத்தாலோ மனதாலோ பஞ்சாட்சரத்தை சொல்லி வந்தால் பிரார்த்தனைகள் நிறைவேறும். சர்வ நிச்சயமான அவன் அருளே அவன் தாள் வணங்கி அவர் கருணை செய்தால்தான் அவருடைய நாமத்தை கூட நாம் சொல்ல முடியும். அப்படி இருக்க அவருடைய ருத்ராட்சத்தையே நமக்கு அளித்துள்ளாரே. அதனால் திருநீறு தரித்தல், ருத்ராட்சம் அணித்தல், பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாயா உச்சரித்தல் இம்மூன்றும் ஒரு சேர செய்து வந்தால் முக்தி என்னும் மகா பேர் ஆனந்தத்தை அடையலாம். இம்மூன்றும் இந்து தர்மங்கள். தர்மத்தை விடாதவர்களை இறைவன் கைவிட மாட்டார். மேலும் நவகிரகங்கள் நன்மையே செய்யும். ஏழரை சனி, அஷ்டம சனி, ராகு கேது தோஷத்தின் தாக்கங்கள் குறையும். ருத்ராட்சம் அடைந்திருக்கும் வேளையில் உயிர் பிரிந்தால் சிவபெருமான் திருவடியை அடைந்து நற்கதி ஏற்படும். ஓம் நம சிவாய, அன்பே சிவம் என்று கூறி இந்த சிறப்பான அன்பின் பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.